ஆமா ஆமா. ம் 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 வந்துடும், சாயங்காலம் வந்துடும் வந்துடும் வந்துடும். ஆறு மணிக்கு வந்துடும். சரியா? வந்துடும் வந்துடும் ஆறு மணிக்கு வந்துடும். ஆ ஆறு மணிக்கு வந்துடும். சரியா? ம் விட்டுட்டு போக மாட்டேன், வந்துடுவேன். ஆமாம், ஆறு மணிக்கு வந்துடுவேன். சரி சரி சரி, பார்த்து வந்துடுவேன் வந்துடுவேன் வந்துடுவேன். ம் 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 என்ன வேணும்? ம் சரியா? ம். ஆ சரி, அங்கே போய் உட்காந்துக்கோ, அங்கே போய் உட்காந்துக்கோ, அங்கே போய் உட்காரு. அம்மா வந்துடும். போ போ, பஸ் வந்துடும் பஸ் வந்துடும் பஸ் வந்துடும். நான் போய் உட்காரு, அம்மா வந்துடும். சரி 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 சரி. சரிடா. ம் ஆமாம், என்னட்டு என்னோட கூட வரணுமா? கூட வரணுமாக்கும்? வேணாம், இங்கே இரு. என்ன இங்கே இருக்கும். சரி சரி. தங்க பிள்ளை மாதிரி, தங்க பிள்ளைமா. சரி, அங்கே போய் உட்காந்துக்கோ, அங்கே போய் உட்காரு. போய் அங்கே போய் உட்காரு, போ உட்காரு, அங்கே போய் உட்காரு, அங்கே உட்காந்துக்கோ, அப்படி உட்காரு. ஆ அப்படி உட்காந்துக்கோ. போ, பிரௌனி கூட விளையாடு, போய் விளையாடு. போ, பிரௌனி கூட போய் விளையாடு, போ. பிரௌனி கூட விளையாடு, போ. பிரௌனி கூட போய் விளையாடு, போ. வாங்க போ, பிரௌனி கூட விளையாடு. அங்கே பிரௌனி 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 போ, அங்கே போ, அங்கே போ. சரி சரி, அப்படி உட்காந்துக்கோ, போ. ம் ம் என்ன அப்படி பார்க்குற? அங்கேருந்து பார்க்குறத பாரு, இப்படி பார்க்குது.
ம்.